வாக்குத்தத்த வசனம். இந்த வா மாதத்தின் வாக்குத்தத்தம் என்னவென்றால் நீதிமொழி ரெண்டு ஆறு, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும்.
தருகிறார்.
இந்த வாக்குத்தத்த செய்தி. இந்த வருஷத்துல ஆறாம் மாதத்தை காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம், சொல்லுவோம் ஸ்தோத்திரம். இந்த ஆறாம் மாதத்தில் தேவன் இந்த நல்ல வாக்குத்தத்த செய்தியை நமக்கு கொடுக்கிறார். இதை கேட்கிற எல்லா இயேசுவின் பிள்ளைகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எறும்புக்கு இந்த நாளில் செய்தியின் தலைப்பு என்னவென்றால் தெய்வீக ஞானம் கர்த்தர் தருகிறார். என்ன தருகிறார்?
தெய்வீக
தெய்வீக ஞானம். தெய்வீக ஞானம். ஆ சும்மா சாதாரணமாக அவன் ஞானமான பையன், புத்தியான பையன், நல்ல விவரமான பையன் அப்படின்னு சொன்னால் போதாது. தெய்வீக ஞானம் இருக்கிறது. அல்லேலூயா. தெய்வீக ஞானம். அதனால் இந்த நாளில் நாம் எறும்பை குறித்து பார்க்கிறோம். எறும்பு மகா ஞானமுள்ளவைகள் நான்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு.
நான்கு
எறும்பு, அப்புறம்
சிலந்தி பூச்சி.
பூமியில் சிறியவைகள் என்று மகா ஞானமுள்ளவைகள் எறும்பு, புலிமுசல், வெட்டுக்கிளி, சிலந்தி பூச்சி என்று நான்கு சொல்லப்பட்டிருக்கு.
சிலந்தி
அதில் எறும்பை குறித்து நாம் பார்க்கும்போது நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆ நம்மை பார்த்து என்ன சொல்றாருமா?
எறும்பினிடத்தில்.
சோம்பேறியே என்றார். என்ன சொல்றாரு?
சோம்பேறி.
நீ சோம்பேறியா இருக்காதப்பா, கொஞ்சம் ஞானமா இரு. ஞானம் குறையா இருந்தா எங்கே போய் கற்றுக்க?
எறும்பினிடம்.
எறும்பு நிலத்தில் போய் கற்றுக்கணுப்பா அப்படின்னு. எறும்புக்கு என்ன இருக்குதுன்னா கால், ஆறு கால் இருக்கு. எத்தனை கால் இருக்கு? ஆறு கால். இந்த மாதம் என்ன மாதம்?
ஆறாவது.
ஆறாம். எறும்பை பற்றி எதில் வாசிக்கிறோம்? நீதிமொழி ஆறு.
ஆறாவது.
அதனால் நீதிமொழி ஆறு ஆறு, எலு எறும்புக்கு கால் ஆறு. எனவே நீங்கள் ஞானத்தை எறும்பு நிறத்தில் போய் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எறும்பை நாம் அற்பமாக எண்ணுகிறோம். ம் ஆனால் மகா ஞானம் இருக்குதான். என்ன ஞானம் இருக்கு? மகா ஞானம். இல்லை, அது தெய்வீக ஞானம், தேவன் கொடுத்த ஒரு ஞானம் அது இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம், ரொம்ப அற்பமானது என்ன, ஆனாலும் அதுக்கு தெய்வீக ஞானம் இருக்கு என்று நம்ம வாசிக்கிறோம். எனவே ஞானத்தை ஆண்டவரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்தவ வாழ்வில் வெற்றியாய் வாழ ஞானம் அதிகமாக தேவைப்படுகிறது. நீதிமொழி நாலு ஏழிலே வாசிக்கிறோம், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஞானத்தை என்ன செய்யணுமா? சம்பாதி, சம்பாதிக்கணும். அது சும்மா வந்துடாது. ஆ, பணம் சம்பாதிச்சாதான் பணம் வரும். அதுபோல் நாம் ஞானத்தையும் சம்பாதிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சம்பாதிக்கணும். பள்ளிக்கூடத்தில் படித்தா என்ன வருது? அறிவு வருது. என்ன வருது?
அறிவு
உலகம் நமக்கு என்ன கொடுக்கிறது?
அறிவை கொடுக்கும்.
அறிவை கொடுக்கிறது. பள்ளிக்கூடம் நமக்கு கல்வியை கொடுக்குது. பள்ளிக்கூடம் என்ன கொடுக்குதுமா?
கல்வியை
கல்வியை கொடுக்கிறது. புத்தகங்கள் நமக்கு என்ன கொடுக்கிறது? அறிவை கொடுக்கிறது. என்ன கொடுக்கிறது?
அறிவை
அறிவை கொடுக்கிறது. பெரியவர்கள் நமக்கு புத்திமதி ஆலோசனைகளை கொடுப்பார்கள். ஆனால் ஞானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் ஒருவரே ஞானத்தின் கர்த்தர், ஞானத்தின் ஆவியானவர் சொல்லப்படுகிறார். ஞானத்தின் ஆவியான தேவன்.
ஆவியா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே ஆண்டவரிடத்தில் ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் மூணு முப்பத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். ஆண்டவரே ஞானமாக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படணும். ம் கர்த்தருக்கு பயந்து பாவங்களை செய்யக்கூடாது. பரிசுத்தமாக வாழணும். தினமும் கர்த்தருக்கு பயந்து ஜெபிக்கணும். கர்த்தருக்கு பயந்து ஆ வேதம் வாசிக்கணும். கர்த்தருக்கு பயந்து வாசிக்கணும். ஏதோ கடமைக்காக வாசிக்கக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து ஜெபிக்கணும். கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்யணும். கர்த்தருக்கு ஜெப பயந்து உண்மையாக வாழணும். கர்த்தருக்கு பயந்து துதிக்கணும். கர்த்தருக்கு பயந்து ஆராதனைக்கு வரணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ தான் ஆண்டவர் உங்களுக்கு என்ன தர முடியும்? ஞானத்தை தர முடியும். ஞானம் இந்த கடைசி நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். ஞானம் நமக்கு மிகவும் தேவையாக இருக்கு. ஆகவே நாம் ஞானத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்று ஞானமுள்ள பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஞானமுள்ள நீதிமொழி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வாசிக்கிறோம், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான் என்று சொல்லப்படுகிறது. நம்ம பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாம் தேதி நாளைக்கு தானே? நாளைக்கு. அப்போ பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்? ஞானம். எல்லா பிள்ளைகளை விட நம்ம பிள்ளைகள் விசேஷித்த விதமாய் படிப்பதற்கு தெய்வீக ஞானம், தெய்வீக ஞானம், இந்த ஆண்டவரத்திலிருந்து வருகிற ஞானம் தான் தெய்வீக ஞானம். அதை நாம் ஆண்டவரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். பிள்ளைகளுக்கும் நாம் சொல்லி பெற்றுக்கொள்ள வைக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ பள்ளி பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்பட இருக்கிறது. ஞானம் அதிகமாய் தேவையாக இருக்கிறது. புதிய வகுப்புகளுக்கு பிள்ளைகள் செல்கிறார்கள். புதிய ஆசிரியர்களை பார்க்க போகிறார்கள். புதிய பாடங்களை கற்றுக்கொள்ளப் போகிறார்கள். ஆகவே ஞானம் பெற்ற பிள்ளைகளாய் நன்றாக படிக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
படிக்கணும். ஒரு பிள்ளைகிட்ட வந்து ஒரு பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா. அவட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அம்மா நீ என்ன செய்கிற அப்படின்னு. அவ, ஐயா நான் பள்ளிக்கூடத்தில் படித்தேன். ஆறாம் படிக்கும்போது எங்கள் டீச்சர் வந்து நீ ஆடு தான் மேய்க்கிறதுக்கு லாயக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னான். அப்போ அதனால் நான் அதை கேட்டபோது ரொம்ப ஆர்வமாக என்ன செய்தேன், படிக்க ஆரம்பித்தேன். ஆடு மேய்க்கக்கூடாது, நல்லா படித்து முன்னேறணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ என்ன செய்கிற? இப்போ மாடு மேய்க்கிறேன். பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
அந்த நோக்கத்தில் அந்த ஒரே சிந்தையாய் படிக்கணும். சிங்கம் இருந்தது காட்டில், சிங்கம், இந்த சிங்கம் வந்து இரை தேடி புறப்பட்டு போகுது பசியினால். போகும்போது ஒரு எரும மாடு ஒன்று வருது. அதை எப்படியாவது பிடிச்சி சாப்பிட்றணும்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுது. அதுவும் ஓடுது. அப்புறம் இது கண்ணை ஏறெடுத்து பார்க்கும்போது ஒரு மான் ஒன்று கண்ணில் தென்படுது. உடனே மானை பிடிக்கிறதுக்கு போகுது. எரும மாடை பிடிக்கிறத விட்டுட்டு மானை பிடிக்க போகுது. அதுக்குள்ளே ஒரு முயல் ஒன்று குறுக்க ஓடிச்சு, அதை பிடிக்க போகுது. முயல் கறி நல்லா இருக்கும்ன்ட்டு. அப்புறம் அதுவும் ஓடி போச்சு. கடைசியில் பட்டினி, பசி, ஆ பட்டினியாக கிடக்கு. எனவே நோக்கம் ஒரே நோக்கமாக இருக்கணும். ஒரே நோக்கமாக இருக்கணும். ஒரு வசனத்தில் ஒரே சிந்தையாக இருப்போமாகன்னு சொல்லி கொலோசையர்ல சொல்லுவோம். ஒரே சிந்தையாய் இருப்போமாக. கிறிஸ்துவில் இருந்த சிந்தையை நமக்கும் கடவுது. கிறிஸ்துவுக்கு என்ன சிந்தை இருந்தது? இயேசுவுக்கு ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படணும், ஆத்மாக்கள் சபைகளில் சேர்க்கப்படணும், சபைகள் கட்டி எழுப்பப்படணும், ஆண்டவர் வருகையில் நிறைய ஜனங்கள் வரணும். அதற்காக நாம் என்ன செய்யணும்? நம்ம ஜீவனை கொடுக்கணும், சிலுவையை சுமக்கணும், மரிக்கணும். இதே நோக்கம்தான், ஒரே ஒரே நோக்கம். இயேசுவுக்கு என்ன நோக்கம்? ஒரே சிந்தை. அந்த சிந்தை இருக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
தொழில் செய்கிறவர்களுக்கு தொழிலை நல்லா செய்யணுமேங்கிற சிந்தை இருக்கணும். இன்னும் முன்னேற்றமாக போகிறதுக்கு என்ன செய்யணும்? அது சிந்திக்கணும். ஒரே சிந்தை.
இல்லை இதை செய்யுமா, இல்லை அதை செய்யுமா. இந்த சிங்கம் வந்து எருமை மாட்டை பிடிக்க போய், அப்புறம் மானை பிடிக்க போய், முயலை பிடிக்க போய் அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போன மாதிரி போகக்கூடாது. அல்லேலூயா. செய்கிற வேலைகளை நீங்கள் கவனமாய் கருத்தாய் கர்த்தர் கொடுத்த வேலைன்னு சொல்லி உற்சாகமாக செய்ய. அல்லேலூயா. செய்யும்போது அதனால நல்ல பலன்களை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. பார்க்க முடியும். ஆகவே தெய்வீக ஞானம் நமக்கு அவசியம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், இயேசுவானவர் ஞானத்திலும், எதுல? ஞானத்தில். பாருங்க, தெய்வீக ஞானத்திலும் தெய்வீக வளர்ச்சியிலும் தெய்வீக கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். சரிங்களா? அப்போ தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வந்ததுனால அவருக்கு என்ன வேண்டியிருந்தது? ஞானம் வேண்டியிருந்தது, நல்ல வளர்ச்சி வேண்டியிருந்தது, வளர வேண்டியிருந்தது, கிருபை தயவு எல்லாம் வேண்டியிருந்தது. அதுபோல் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் எல்லா வேணும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? தேவ சமூகத்திலே காத்திருந்து ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளுன்னு சொன்னார். என்ன ஞானத்தை அதில் கற்றுக்கொள்கிறோம்? சேமிப்பு. என்னது? சேமிப்பு. அதான் நான் சொன்னேன். அது மழைக்காலங்கள் வரும் என்று அறியும் போது கோடை காலத்திலேயே என்ன செய்யுமா? ஆகாரங்களை சேர்த்து ஒரு சேர்த்து வைக்கணும். ம் வரும் காலங்களுக்கு நம்ம ஒரு நிதி சேர்த்து வைப்பது நல்லது. அல்லேலூயா. நல்லது. கர்த்தரை நம்பி நாம் ஜீவிக்கணும். அதுக்குன்னு பணத்தை சேர்த்துட்டே இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்மளும் ஞானமாகவும் இருக்கணும். அல்லேலூயா. ஆமாம், ஆண்டவர் ஞானம் தந்திருக்கிறார். அப்புறம் அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் உதவிகள் கேட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால் நம் கையே நமக்கு உதவின்னு நம்மளே என்ன செய்யணும்? ஞானமாய் புத்தியாய் கொஞ்சம் காசு பணங்களை சேர்த்து வச்சு, பெரும்பாலும் சம்பாதிக்கிற பணங்களை மனைவிமார்ட்ட கொடுத்தா பத்திரமா என்ன செய்வாங்க? அவங்க சேர்த்து அவங்க செலவு பண்ணுவாங்க, சேர்த்து வைப்பாங்க. அல்லேலூயா. ஆமாம், ஆண்கள்கிட்டே காசு இருந்துச்சுன்னா அவன் ஃப்ரெண்டு வருவான், அவன் வருவான், ஒரு செலவுமா தேவைம்மா என்னத்தையா சொல்லி வாங்கிட்டு போயிடுவான். ஆம்பளைங்க ஏமாந்தவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் பெண்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அல்லேலூயா. பெண்கள் அதனால தான் குணசாலியான ஸ்திரியை பற்றி சொல்லியிருக்கு இல்லையா? அவளை எப்படி குடும்பத்தை கட்டுறா பார்த்தீங்களா? ஆ, அதனால அந்த குணசாலியான ஸ்திரியாக இருக்கணும், ஞானம் பெற்ற ஒரு ஸ்திரியாக இருக்கணும். அல்லேலூயா.
வேதத்தில் ஸ்திரீகளை குறித்தும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திரா முப்பத்தைந்து இருபத்தி அஞ்சில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் ஞானமாக இருந்திருக்கிறார்கள். இருதயமுள்ள ஸ்திரீகள் தங்கள் கைகளினாலே நூற்ற நூல்களை கொண்டு வந்தார்கள். ஆசரிப்பு கூடார வேலைக்கு ஞானமுள்ள ஸ்திரீகள் பாருங்க, நூல்களெல்லாம் என்ன செய்றாங்க? சிவப்பு நூல், வெள்ளை நூல், பஞ்சு நூல், இளநீல நூல், இந்த நூலெல்லாம் சேர்த்து பின்னி ஆசரிப்பு கூடாரத்துக்கு என்ன செய்கிறாங்க? ஒரு ஆடையாக கொண்டு வருகிறார். இருபத்தி ஆறில் எந்த ஸ்திரீகளின் இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் ஆட்டு மயிரை தரித்தா திரித்தார்கள். சரிங்களா? ஆட்டு மயிரை திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஞான எழுப்புதல் அடையணும். ஞான எழுப்புதல் அடைந்த ஸ்திரீகளின் இருதயம் அதை செய்வதற்கு என்ன செய்தது? உற்சாகமடைந்து அவர்கள் அதை செய்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. ஆகவே பெண்கள் வந்து ஞானமுள்ள பிள்ளைகளாக இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பத்தை கட்ட முடியும். நீதிமொழி முப்பத்தொன்று இருபத்தாறில் குணசாலான ஸ்திரீ தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். ஆமாம், ஞானம் விளங்க திறக்கணும். வாய் திறந்தால் ஞானம் தான் வரணும். புருஷன்கிட்ட அன்பாக பேசணும். அப்போ தான் அவர் நல்லா வேலை செய்து சம்பாதிச்சு மனைவிட்ட காசை கொண்டு வந்து கொடுப்பார். அல்லேலூயா. ஆமாம், வாங்குற காசெல்லாம் எங்கிட்டு கொண்டு அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு கொடுத்துடக்கூடாது. என்னம்மா வாங்குற காசை? ஆமாம், சிலர் அப்படி கொடுத்துருவாங்க. அதை நம்ம பத்திரமா இருந்து அதை பத்திரமா சேர்த்து வச்சு பின்னால் காலத்தில் கணவனுக்கு கூட ஒரு அவசரத்துக்கு ஒரு செலவு தே தேவைப்படும். அவர் அலமோதிட்டு இருப்பார். அப்போ நம்ம அதை கொடுக்கலாம் இல்லையா? ஆமாம், அதை எப்படி கொடுக்கணும்? இந்த பக்கத்து வீட்டில் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்கணும். அல்லேலூயா. அப்போ தான் அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கும். இல்லை நம்ம மனைவி எப்போ கேட்டாலும் ரூபா கொடுப்பான்னு சொல்லி வாங்கி வாங்கி செலவு பண்ணிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. அல்லேலூயா. யோபு முப்பத்தி ஒன்பது பதினேழுல நம்ம வாசிக்கிறோம், தேவன் தீக்குருவிக்கு புத்தியை கொடாமல் ஞானத்தை விலக்கி வைத்தார் என்று வாசிக்கிறோம். தீக்குருவி என்ன பண்ணுது? முட்டை விட்டு முட்டையை அடகாக்காது. அடகாக்காம என்ன செய்யும்? அது மணலில் தோண்டி முட்டை விட்டு போயிடும். மிருகங்கள் வந்து அதை மிதித்து அதை அழிச்சிடும். இல்லையா? முட்டை விடுதுன்னா அதை அடக்கா அட காக்க அடகாக்க அதுக்கு தெரியல, ஞானம் இல்லையா? ஆண்டவர் என்ன செய்தாரா? ஞானத்தை விலக்கி வைத்தார்னு வாசிக்கிறோம். அதனால குஞ்சுகளை அது குஞ்சுகளையும் அது பார்க்காது. குஞ்சுகள் பொறிச்சு அப்படியே தவறி முட்டை அந்த சூட்லேயே வெந்து சூட்லேயே குஞ்சு பொரிச்சிடும், மணல் சூட்டில். அப்படி வந்தாலும் கூட தன் குஞ்சுன்னு அது நினைக்காது. பாருங்க, சொல்லுவாங்களே, எருமை மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி போகிறான்னு சொல்லி, அந்த மாதிரி அது நினைக்காது, குஞ்சுகளை நினைக்காது. அநேக பெற்றோர் அப்படி இருக்கிறாங்க, பிள்ளைகளை பாதுகாக்காம ஆ இருக்கிறவங்க உண்டு. தன்னையும் காக்க தெரியாது, தன்னையும் காக்க தெரியாது. வேடர்கள் வந்து அதை பிடிக்க வரும்போது அது என்ன செய்வாங்க, ஒரு சின்ன பொந்துக்குள்ளே என்ன செய்யும், தலையை மட்டும் உள்ளே விட்டுட்டு அப்படி இருக்கும். அது நினச்சிக்கிடும் நம்ம உடம்பெல்லாம் மறைச்சிட்டோம்னு நினச்சிடும். அது தலை தான் உள்ளே விட்டுருக்கு. அப்போ எதிரிகள் வந்து என்ன செய்வாங்க, வேட்டைக்காரர்கள் வந்து அதை பிடித்து கொள்வாங்க. சரிங்களா? ஞானம் இல்லாதனால அது அகப்பட்டு கொள்ளுகிறது. அதனால் ஞானம் இருக்கணும். என்ன இருக்கணும்?
ஞானம்.
தீக்குருவி போல ஞானம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அபிகாயில் பாருங்க, தன்னுடைய புருஷனுக்கு ஒரு தீமை ஏற்பட இருக்கிறது, தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது. தன்னுடைய தாவீது சொல்றாரு, இந்த நாபாலுடைய ஒரு நாய் கூட இருக்காதுங்க. நாபாலுக்கு என்ன இருக்காது? அவனுக்கு ஏராளமான ஆடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள்லாம் இருக்கு. ஒரு நாய் கூட இருக்காதுங்க. குடும்பத்தையே அழித்து அவனவன் சேர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு வராரு. நானூறு பேரை கூட்டிகிட்டு வராரு. எத்தனை பேர்? நானூறு பேரை கூட்டிட்டு வர்றாரு. அப்போ அந்த அபிகாயில் ஓடி வந்தா, ஓடி வந்து தாவீது காலில் விழுந்து என்ன செய்தா? ஐயா, செய்யாதரும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறார், கர்த்தர் உமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார், நீ ராஜாவாக வருவீர், அரசாளுவீர், பெரிய காரியங்களை உமக்கு கொண்டு கர்த்தர் செய்வார், இந்த அற்பமான காரியத்தை செய்யாதரும் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டா. அல்லேலூயா. சரிங்களா? அதனால நான் புருஷனும் காப்பாற்றப்பட்டான், அவனுடைய சொத்து சுகங்களும் மிருக ஜீவன் எல்லாம் காப்பாற்றப்பட்டது. ஒரு அல்ல சொல்லுவோம், ஞானமாக பேசணும்.
ஹல்லேலூயா.
ஸ்திரீகள் எப்படி பேசணும்?
ஞானம்.
ஞானமாக பேசணும், புத்தியாக பேசணும். ஞானமாய் நடந்து நம்ம காலத்தை பயன்படுத்தி பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். வாசியுங்கள் கொலோசையர் நாலு ஐந்து வாசியுங்கள். உலக புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம்.
கொள்ளுங்கள்.
புறம்பே இருக்கிற ஜனங்கள் மத்தியில் நீங்கள் எப்படி நடக்கணும்? ஞானமாக நடக்கணும். ஞானமாய் நடக்கணும், புத்தியாக நடக்கணும். நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பிரயோஜனப்படு.
ஞானம். இன்றைக்கி நம்ம படித்த பாட்டல் போல என்ன செய்யணும்? தேச இயேசுவை அறியாத தேசம் உண்டு, பாசமாய் சொல்ல யார் உண்டு. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். ஆ, சமயம் கிடைக்கும்போது சுவிசேஷம் சொல்றதுக்கு என்ன செய்யணும்? ஆவலா இருக்கணும். யார் கண்டாலும் ஓடி போய் அக்கா நில்லுங்கக்கா ஒரு வார்த்தை சொல்லணும். அல்லேலூயா.
ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாளில் இந்த கைப்பிரதி கொடுக்குற ஒரு ஊழியர் போய் ஒருத்தரை சந்தித்து ஆண்டவரை பற்றி சொல்கிறார். அவர் உடனே ஏற்றுக்கொள்ளலை. ஆனாலும் அந்த ப-, கைப்பிரதியெல்லாம் கொண்டு வச்சிருந்து அவர் ப-, தொடர்ந்து அதை படித்தார். படிக்க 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 அவர் இயேசுதான் தேவன் என்று அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டு அவர் நிறைய பேருக்கு ஆண்டவரை பற்றி சொல்ல ஏற்றுக்கொண்டு அவர் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் இவரை பார்க்காரு. இவரை பார்க்கும்போது இவர் நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கார். அவரும் நோட்டீஸ் கொடுக்குறாரு. அப்போ என்னய்யா நீர் எந்த ஊர் அப்படின்னு இவர் கேட்காரு அவரை. என்னைய தெரியாத ஐயா, நீ தானையா ஒரு நாளைக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்த, நீ கொடுத்த நோட்டீஸுக்கு தானேயா நான் இன்னைக்கு என்ன செய்கிறேன், ரட்சிக்கப்பட்டு இயேசு சாமியை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஊழியம் செய்கிறேன் அவர் சொல்கிறார். ஆ அல்லேலூயா.
Hallelujah.
சரிங்களா? அது மாதிரி சுவிசேஷ ஊழியத்தை நம்ம செய்யும்போது அதனால நல்ல பலன் உண்டு. அல்லேலூயா.
Hallelujah.
ஆத்துமாக்களை நம்ம ஆதாயப்படும் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். ஆ, காலத்தை வீணாக கடத்தி கொள்ளக்கூடாது. ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரம் கடந்து போகும். இயேசுவுக்காக செய்வதுதான் நிலைத்திருக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
மூணு பேரை குறித்து நாம் பார்க்கலாம். திவ்ய ஞானம் பெற்ற மூன்று பேர். யோசேப்பு, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்பதுல, உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேற ஒருவனும் இல்லை என்றான் பார்வோன். பார்த்தீங்களா? பார்வோன் யோசேப்பு பற்றி சொல்றான், உன்னை போல விவேகம் உள்ளவன் யாரும் இல்லை என்று சொல்லி, ஞானம் பெற்றவன் விவேகம் பெற்றவன் யாருமே இல்லப்பான்னு சொல்லி பார்வோனை என்ன செய்ய, பார்வோன் என்ன செய்தான், அவனை பெரிய அதிகாரியாய் உயர்த்திவிட்டான். அல்லேலூயா.
Hallelujah.
எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரி ஆயிட்டான். இப்ப எகிப்து தேசத்திலே அடிமையாயிருந்த யோசேப்பு, சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு, விலங்குகள் போட்டு ஒடுக்கப்பட்ட யோசேப்பு ஞானம் பெற்றான். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த ஞானம் அவனை உயர்த்தினது. ஆ, ஞானம் எப்படி வந்தது அவனுக்கு? பாடுகள் மத்தியில் தான் வந்தது. ஆ? சங்கீதம் நூற்றி அஞ்சு பதினெட்டில் அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது என்று வாசிக்கிறோம். ஆ, ரொம்ப கஷ்டமா சிறைச்சாலை அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. இப்போல்லாம் நிறையா குற்றங்கள் செய்து ஜெயிலுக்கு போகிறாங்களா, இப்போ மூணு மணி நேரம் மூணு நேரம் நல்ல சாப்பாடு, பிரியாணி எல்லாம் போட்டு அவங்களுக்கு நல்லா அடிக்காமல் கொள்ளாமல் நல்லா ஒரு படுக்கையெல்லாம் கொடுத்து நல்லா வச்சு ஆ வீட்டில் இருக்க மாதிரி அங்கே இருக்கு. அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் என்ன பெருகி போச்சு, குற்றங்கள் பெருகி போச்சு. அப்போ அந்த நாட்களில் ரொம்ப கஷ்டம்.
இப்போ பிரா-, அவ்வளவு கஷ்டம், பாடுகள், உபத்திரவங்கள், சரியான சாப்பாடு இல்லை, சரியான வஸ்திரம் இல்லை. ஆ, அவனை அவனை ராஜா கூப்பிடும்போது வஸ்திரங்களை மாற்றினாங்கன்னு சொல்லியிருக்கு. அது மோசமான வஸ்திரத்தை போட்டு ஆ, அடி அடின்னு அடித்து நொறுக்கு நொறுக்கி ஒடுக்கி அவனை என்ன செய்றான், வச்சிருந்தான். அதில் தான் அவனுக்கு ஞானம் வந்தது. அல்லேலூயா. ஞானம் எங்கேருந்துயா வரும்? நீ பாடுபட்டால் தான் ஞானம் வரும், கஷ்டப்பட்டால் தான் ஞானம் வரும். அல்லேலூயா. பாடுகள் மத்தியிலே அந்த ஞானத்தை உனக்கு தருவா. அல்லேலூயா. விவேகத்தை தருவா, புத்தியை தருவா, அறிவை தருவா. இயேசு கிறிஸ்து போல நீங்களும் பாடுபடணும். பாடுபட்டால் ஆளுகை செய்வீர்கள். அல்லேலூயா. அந்த தெய்வீக ஞானத்தை அந்த யோசேப்பு பெற்ற போது பெரிய அதிகாரி ஆக்கப்பட்டான். அந்த எகிப்து தேசத்தில் வந்த ஏழு வருஷ பஞ்சத்தை மாற்றினான். அல்லேலூயா. பார்த்தீங்களா? அநேக ஜனங்களை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினான். தன்னுடைய குடும்பத்தையும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினான். அல்லேலூயா. அவனுடைய குடும்பம் பெரிய குடும்பம். ஆ, எகிப்துக்கு எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்லியிருக்கு? ரெண்டு பேர் போனாங்க, எழுபது பேர். எத்தனை பேர்? அவன் யாக்கோபின் குடும்பம் எழுபது பேர் எகிப்துக்கு போகிறாங்க. பார்த்தீங்களா? அன்பானவர்களே, அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு போட்டு மூ-, ஏழு வருஷம் காப்பாற்றுறான். ஞானம் எப்படி ஞானம் பாருங்க. ஆ? அல்லேலூயா. நம்ம குடும்பத்தை ஒரு நாள் நடத்துறதுக்கே தடுமாறுறோம் கிடந்து. யோசேப்பை போல ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும். க-, நீதிமொழி ரெண்டு ஏழுல வாசிக்கிறோம். கர்த்தர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். புரியுதுங்களா? மூணா ரெண்டாவது நம்ம பார்க்குறோம் பெசலெயேல். யாத்திராகமம் முப்பத்தொன்னு ரெண்டு. ஊரியின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து மூணாம் வசனத்தில் வினோதமான வேலைகளை யோசித்து செய்கிறதற்கும், ஐந்தாம் வசனத்திலே மற்றும் சகல வேலைகளை யூகித்து செய்வதற்கும் ஞானமும் புத்தியும் அறிவும் உண்டாக அவனை தேவ ஆவியினாலே நிரப்பினேன். அல்லேலூயா. இல்ல, பெசலெயேல் என்ற மனிதனை அந்த தேவ ஞானத்தினாலே நிரப்புகிறார். எதற்காக என்றால் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும், ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும். கர்த்தருடைய தேவனுடைய பெட்டின்னு ஒரு பெட்டி இருக்கும், அதை அவன் தான் செய்யணும். ஆசரிப்பு கூடாரத்துக்கு மேசைகள் செய்யணும். ஆ, அவன் அந்த ஆசரிப்பு கூடார வேலைகள் ரொம்ப அதிகமான வேலைகள். இரும்பில் செய்யணும், பொன்னில் செய்யணும், வெண்கலத்தில் செய்யணும், இரும்பில் செய்யணும், மரத்தில் செய்யணும், துணிமணிகளில் செய்யணும். எல்லாம் சொல்லுவோம். அவ்வளோ வேலைகளையும் அந்த பெசலெயேல் என்ன பண்ணுறான், செய்யறான் பாருங்களேன். அல்லேலூயா. ஆ, நம்ம ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு குழம்பி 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 மூளையே குழம்பி போகுது.
அப்பா எவ்வளோ வேலை இருக்கு. தேவன் ஞானம் வேணும். அல்லேலூயா. ஞானம் பெற்ற பிள்ளைகளாய் நீங்களும் காணும். தெய்வீக ஞானத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ ஆவியினாலே உங்களை நிரப்பி ஞானத்தை கொடுப்பார். ஆவி, தேவ ஆவியானவர். அல்லேலூயா. ஆமா, அதனால பெசலெயேல் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்கிறவனாக இருந்தான். மூணாவது சாலமோனை பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் நாலு இருபத்தி ஒன்பது. தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோ விருத்தியையும் கொடுத்தார். அல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு ஞானத்தை சாலமோன் கொடுத்துருக்காரு பாருங்களேன். முப்பதாம் வசனத்துல, கிழக்கத்தி புத்திரர் எகிப்தியருடைய சகல ஞானத்தை பார்க்கிலும் சாலமோனுடைய ஞானம் சிறந்ததா இருந்தது. பார்த்தீங்களா? சாலமோன் பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டுகிறான். ஆ, பிரம்மாண்டமான அதிசயமான ஒரு அரண்மனையை கட்டுகிறான். ஆ, அவனுடைய சாப்பாடு, அவனுடைய ஜனங்கள் எல்லாம் எவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம அவனை குறித்து பார்க்கிறோம். காரணம் சாலமோன் பெற்ற ஞானம். ஆ, அவனுக்கு ஆண்டவர் கடற்கரை மணலத்தையான மனோ விருத்தியை கொடுத்தார். அல்லேலூயா. ம். கடைசியில் நம்ம தானியேலை பார்க்குறோம். தானியேல், ஆ, தானியேலை என்ன செய்தான்? ஞானத்திலும் கல்வியிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினான். அல்லேலூயா. ஆமாம், அவனைப் போல ஞானி ஒருவனும் இல்லை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். சாலமோனுக்கு சா-, தாவீது தானியேலுக்கு ஞானத்தை கொடுத்தார். இந்த சாலமோன் என்ன பண்றவன்? இந்த கற்ற அவன் பெற்ற ஞானத்தினாலே நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு என்று சொல்லக்கூடிய மூன்று புஸ்தகங்களை அவன் என்ன செய்திருக்கான்? அவன் எழுதியிருக்கிறான். பார்த்தீங்களா? ஞானம், தேவன் கொடுத்த ஞானத்தில் எல்லாம் செய்த இன்றைக்கும் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்குது. அல்லேலூயா. ஆமாம், நல்ல புஸ்தகங்கள், ஆ? நல்ல எழுத்துக்கள், நல்ல ஒரு வசனங்கள். ஆகவே நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும். இந்த காலத்து நாட்களில், இந்த மாதத்தில் நமக்கு அதிகமான ஞானம் தேவைப்படுகிறது. ஆ, ஆண்டின் இறுதியில், வருஷத்தின் நடுவிலே நடுவிலே ஆபகூக் மூணு ரெண்டில் சொல்லியிருக்கோம், வருஷத்தின் நடுவிலே நம்மை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. ஆமாம், உயிர்ப்பிப்பார். ஆமாம், ஆண்டவர் ஞானத்தால் நிறைத்து உங்களை உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. ஆமாம், தொழில் செய்ய, ஆ, பிள்ளைகள் படிக்க, குடும்ப வேலைகளை செய்ய, குடும்பத்தை காப்பாற்ற, வரும் காலங்களுக்கு ஒரு சேமிப்பு செய்ய, ஆ, ஆலயத்தை நம்ம கட்டி எழுப்ப, ஆத்மாக்களால் சபையை நிரப்ப, ஊழியம் செய்ய, எல்லாவற்றுக்கும் தேவையான ஞானத்தை இந்த மாதத்திலே தேவன் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.